ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து ஏழு. எனக்கு உயர்ந்த ஒன்றை தெரியாது. அப்படி என்றால் நான் எப்படி அதை பற்றி பேசுவது? எனக்கு உயர்ந்த ஒன்றை தெரியாது. அப்படி இருக்க நான் எப்படி அதை வணங்குவது? நானே உயர்ந்த ஒன்று என்றால், அதாவது மேன்மையான உண்மை என்றால், அண்டவெளியைப் போல மாறுதல்கள் இல்லாதிருப்பது யார்? பின்னர் நான் எப்படி அதை பற்றி பேசவோ வணங்கவோ முடியும்? பிரம்மத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. பிரம்மம் தனக்குள் தோன்றும் அனைத்தையும் உணர்ந்து அறிந்து கொள்கிறது. பிரம்மத்தை விட்டு தனியாக பிரிந்த தனியான வஸ்து என்று ஒன்றும் கிடையாது. ஆகவே அதை புறத்திலிருந்து உணர்ந்து கொள்ள அல்லது அறிந்து கொள்ள வேண்டியதில்லை. பிரம்மத்தை பற்றிய இந்த ஞானமானது மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட மனிதன் அல்லது சீரமைக்கப்பட்ட மனிதனால் ஒவ்வொரு புரிதலிலும் உணர்ந்து கொள்ள முடியும். இதை அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாகவும் அவர்களின் ஒவ்வொரு செயல்கள் மூலமாகவும் கிரகித்துக் கொள்ளலாம். அனைத்துமே பிரம்மத்தின் பணி என்றாலும் அவதூத்தர்களின் வாயிலாக பிரம்மம் இந்த உலகத்திற்கு இவ்வுண்மையை பறைசாற்றுகிறது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து எட்டு. வெளிப்படையாக அறியப்படும் தனிநபரையும் இருமையான உலகத்தையும் இறுதியான உண்மை என்று பார்க்கும் கருத்து உண்மையல்ல. பிரம்மம் என்பது பிரிக்க முடியாத, இருமை அல்லாத மற்றும் மிகைப்படுத்துதல் மற்றும் உணரப்பட்டது மற்றும் உணர்பவர் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. அப்படி இருக்க வெளிப்படையாக அறியப்படும் தனிநபர் அல்லது இருமையான தோற்றத்துடன் உள்ள உலகம் எப்படி தன்னை பற்றி அறிந்திருக்க முடியும்? தனிப்பட்ட தோற்றம், தனித்துவமான நான் மற்றும் வெளிப்புறம், அவர்கள் வசிக்கும் இருமையான உலகம் ஆகிய அனைத்தும் பிரம்ம சைத்தன்யம் தன்னை துவைத அனுபவமாக காட்டிக்கொள்ள உண்டாக்கும் அனுபவம்தான். உண்மை என்னவென்றால் பிரம்ம சைத்தன்யம் என்பது மட்டும்தான் உள்ளது. அது தனது அனைத்து தன்மைகள் அல்லது வழிமுறைகள் மூலம் தன்னைத்தான் உணர்ந்து கொள்கிறது. சைத்தன்யம் அல்லது உணர்வுகள் பிரம்மத்துக்கு மட்டுமே சொந்தமானது. வேறு எந்த ஜந்துவுக்கென்றோ அல்லது வஸ்துவுக்கென்றோ தனித்துவமான உணர்வு அல்லது சைத்தன்யம் என்பது கிடையாது. பிரம்மம் அனைத்துமாகவே வியாபித்து உள்ளது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் இருபத்து ஒன்பது.
இறுதியில் அதுவே உண்மையானது என்கிற ஒரு வஸ்து கிடையாது. பிரம்மத்தின் உண்மையான குணத்தை வர்ணிக்கக்கூடிய வஸ்து என்பது கிடையாது. மாற்ற முடியாத தனித்துவமான பிரம்மம் மட்டுமே மேன்மையான உண்மை. அதில் தீங்கோ அல்லது தீங்கு இல்லாமையோ இல்லை. தனித்துவமாக தோன்றியிருக்கும் அனைத்தும் பரபிரம்மத்தையே அடித்தளமாக கொண்டுள்ளது. அறியாமையால் மூழ்கி இருப்பவர்கள் அனைத்தையும் சுதந்திரமான, வெவ்வேறான, சுயமாக திகழ்கின்ற பொருட்கள் என்ற உணர்வுடன் நோக்குவார்கள். தங்கத்தில் ஆன வளையலையும் தங்கத்தில் ஆன மணிமகுடத்தையும் தங்கம் இல்லாமல் உருவாக்க முடியுமா? அறியாமையினால் நம் உண்மையான தங்கம் போன்ற குணத்தை மறந்துவிட்டு அறிவில்லாமல் தனக்குள்ளேயே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் எண்ணற்ற வடிவங்களுக்குள் சிக்கிக் கொண்டு இருக்கிறோம். வெறுமனே தோன்றுபவைகள் அனைத்தையும் கடந்து வருவதற்கு பதிலாக அவற்றைக் கண்டு நாம் குருடர்களாகிவிட்டோம். பிரம்மம் ஒன்றே எப்போதும் பிரகாசத்துடன் தன் சாராம்சத்திலிருந்து எந்தவித சிறு குறையும் இல்லாமல் அனைத்துமாக தோன்றுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.